நம்ம குடும்பத்துக்குள்ளேயோ இல்லை நட்பு வட்டாரத்திலேயோ இல்லை நம்ம வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையோ தப்பு செஞ்ச ஒருத்தவங்க இந்த மாதிரி நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இதை எப்படி இந்த இதுலேருந்து நான் வெளியே வரணும், எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்கும்போதும் சரி, இல்லை இந்த தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ, இனிமேல் நான் தப்பு செய்ய மாட்டேன் அப்படின்னு தானாக தன்னோட தவறை உணர்ந்து நம்மக்கிட்ட வந்து உண்மையை சொல்லும் போதும் சரி, அவங்களுக்கு ஆதரவாக நின்று மன்னிக்கணும் இல்லை உதவி செய்யணுமே தவிர அவங்க செஞ்ச தவறை வந்து சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கிறதோ, இல்லை முன்னாடி மன்னிக்கிற மாதிரி மன்னிச்சுட்டு பின்னாடி மற்றவங்க கிட்ட போய் அவங்க செஞ்ச தப்பை சொல்லி புறம் பேசுகிறதோ நம்ம செய்யக்கூடாது. அப்படி செய்கிறனால ஒன்று அவங்க நம்ம மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை நம்ம இழக்கிறோம். ரெண்டாவது, ஏன்டா இவங்க கிட்ட போய் நம்ம உண்மையை சொன்னோம், இதை இப்படியே மறைச்சிருந்துருக்கலாமோ அப்படின்னு அவங்கள இன்னும் கொஞ்சம் தப்பு செய்கிறதுக்கு நம்ம தூண்டி விடுறோம். மூணாவது, நம்மளை நம்பி உண்மையை சொன்ன அந்த நபரை நம்மளோட வாழ்க்கையிலேருந்து நிரந்தரமாக நம்ம இழக்கிறோம். இந்த மாதிரி விஷயங்கள் பெரும்பாலும் குடும்பத்துக்குள்ளே நிறைய நடக்குது. அதனாலேயே வந்து பல உறவுகளையும் நம்ம வந்து இழக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடுது. அதனால இந்த மாதிரி சில விஷயங்கள்லேருந்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறது ரொம்ப நல்லது.